ஒரு எதிர்காலத்திற்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள், அவ்வளவுதான் கன்னிராசிக்காரர்களுடைய மனநிலை. ஒரு நகை கடைக்கே போனா 4 ராசி போனா பிடிச்சதை பார்த்து எடுத்துட்டு வந்துருவாங்க. கன்னிராசிக்காரங்க போனா கடைக்காரர் வந்து கடையை பூட்டுற வரை பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவ்வளவு கேள்வி கன்னிராசிக்கார பெண்கள். பேரம் பேசி அடிச்சு புடிச்சு வாங்கக்கூடிய ஒரு ராசி, பேசி சமாளிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொன்னா அது kanni rasi தான். 4 காசு சேர்த்து நகையை வாங்கி வச்சோம்னா அந்த 4 காசு சேர்த்த நகை அடமானத்துக்கு போக வரை வீட்டில் செலவினங்கள் குறையவே குறையாது. வண்டி, வாகனம், மோட்டார் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாம் பழுது ஏற்பட்டு அதை சரி பண்றதுக்கு இந்த நகையை கொண்டு வைக்கும் விதமான சூழ்நிலைகளை உருவாக்கும். நகையில இருக்கிற காசை அடமானம் வச்சு ஷேர்ல போட்டா அப்படியே ஏறி இந்த தீபாவளியிலிருந்து அடுத்த பொங்கலுக்குள்ள அப்படியே உச்சத்துல நிற்குமான்னு நினைக்கும் போது ஜீரோவுக்கு வந்துடும். இந்த ஷேரு, ட்ரேடிங் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நகையை அடமானம் வைத்து பணத்தை இழக்க வேண்டியது வரும். அந்த கொடுத்த வாக்கால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ராசி kanni rasi. அது வில்லங்க சொத்துல போய் வில்லங்கமா சிக்கிக்கக்கூடிய ராசி கன்னிராசிக்காரர்.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
kanni rasi நேயர்கள் இந்த தீபாவளிக்கு அப்புறமா நிறைய தங்கம் வந்து இவங்களுக்கு சேரணும். அதே மாதிரி அடகு வச்ச தங்கம் வந்து இவங்க மீட்கணும் சார். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த kanni rasi நேயர்கள் தங்கத்தின் மேலே வைக்கக்கூடிய இந்த ஆசை வந்து எப்படியெல்லாம் வைக்கிறாங்க?
kanni rasi வந்து ரொம்ப, அதாவது எல்லாருமே தங்கங்கிறது ஒரு ஆபரணமா பார்ப்பாங்க.
ஆமாம்.
தங்க ஒரு நகைங்க, அது போட்டால் அழகுங்க, அது போட்டால் பெருமைங்க, அது போட்டால் கௌரவங்க, அது போட்டால் தங்க 4 பேர் மதிக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அது தனக்குள்ளேயே அந்த டிசைன் மாற்றிக்கிட்டே இருக்கணும், இது ஒரு அழகா இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் கன்னி ராசிக்காரர்கள் அந்த புதனுடைய அம்சமாக இருக்கு. இவங்க ராசிக்கு குரு கூட பாதகாதிபதியாக வர்றார். நாலுக்குடைய சதுர்கேந்திராதிபதி 7ஆம் இடத்து கேந்திராதிபதியாக வர்றார். ஆட்சி பெறும்போது கூட கேந்திராதிபத்திய தோஷம் என்ற நிலையை பெறார் 4ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல. ஆக கன்னிக்கும் குருவுக்கும் அந்த புதனுக்கும் குருவுக்கும் ஒரு விதமான பாதிப்புகள் இருக்கு. அந்த ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானே மீனத்துல போய் நீச்சம் என்ற குருவோட வீட்டுல நீச்சமும் என்ற நிலையை பெறார். அதனால தங்கங்கிறது நம்ம பொறுத்தவரையும் பெரிய பகட்டெல்லாம் கிடையாதுங்க. அது ஒரு சேவிங்ஸ் ப்ராப்பர்ட்டிங்க. தங்கம் வாங்கினோமா அது எதிர்காலத்துக்கு பயன்படும். இன்னைக்கு வாங்கி வைக்கிறோம். ஏதாவது வந்து தங்கமாக தான் வாங்கணுங்கிறது இல்லை. ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம், தங்கத்தில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை வந்து ஒரு காயினில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம். அது ஆபரணமாக வந்து இப்போ நமக்கு என்ன பெரிய அடுத்தவனுக்கு காட்டி என்ன பெருமையாக வளர்ப்புறோம் அப்படின்னு நினைத்து ரொம்ப சிம்பிளிசிட்டியாக ஒரு செயின் 2 செயின் போட்டால் போதுங்க அப்படின்னு சில கன்னிராசிக்காரர்கள் நினைக்கிறாங்க. லக்னம் மட்டும் கொஞ்சம் மாறுபாடாக இருக்கிறவங்க நிறைய ஆபரணங்கள் வெளியில் தெரியணும் அப்படின்னு நினைப்பாங்களே தவிர இவங்களை பொறுத்தவரையும் தங்கங்கிறது ஒரு எதிர்காலத்திற்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள், அவ்வளவுதான் கன்னிராசிக்காரர்களுடைய மனநிலை. ஏன்னா கால்குலேட்டிவ் மைண்டு நிறையா இருக்கும். புதனை அம்சமாக பெற்றதுனால எல்லா விஷயத்தையும் கூட்டி கழிச்சு பார்ப்பாங்க. இதுக்கு செய்கூலி எவ்வளவு, சேதாரம் எவ்வளவு, ஜிஎஸ்டி எவ்வளோ போடுறாங்க, அது என்ன இது என்ன நோண்டி அது எங்கேருந்து வருது, எங்கேருந்து வாங்குறீங்க, இங்கே வாங்கினா கம்மியாக இருக்குமா, துபாய் போயிடலாமா, மலேசியா போயிடலாமா, அங்கே வாங்கினா கொஞ்சம் குறையும்ல, டவுனில் வாங்க வேண்டாம் வெளியில் வாங்கலாம்ல, இப்படின்னு அது எங்கெல்லாம் ஈஸியாக கிடைக்குமோ, இலகுவாக கிடைக்குமோ, கம்மி விலையில் கிடைக்குமோ, மற்ற இடங்களை விட குறைவாக கிடைக்குமோ அந்த இடங்களெல்லாம் ஃபிங்கர் டிப்பில் வச்சிருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள். ஒரு நகை கடைக்கே போனால் 4 ராசி போனால் பிடிச்சதை பார்த்து எடுத்துகிட்டு வந்துருவாங்க. கன்னி ராசிக்காரங்க போனால் கடைக்காரர் வந்து கடையை பூட்டுற வரையும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
அவ்வளவு கேள்வி கன்னிராசிக்கார பெண்கள். இது எப்படி, என்ன ஏது, செய்கூலி எவ்வளவு, இந்த டிசைன் எவ்வளவு, இது பழைய மாடலாச்சு, இது வந்து பழைய ஆதி காலத்து மாடலுங்க, அதை கொண்டாந்து இப்போ வச்சுட்டு இம்புட்டு காசு சொல்லி, அம்மா இது தங்கம்மா, எந்த மாடலாக இருந்தாலும் காசு காசு தானம்மா, அதெல்லாம் கிடையாது, மாடலுக்கு ஒரு காசு இருக்குல்ல, கல்லுக்கு கலிங்க அப்படின்னு சொல்லி அந்த பேரம் பேசி அடிச்சு பிடிச்சி வாங்கக்கூடிய ஒரு ராசி, பேசி சமாளிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொன்னால் அது கன்னி ராசி தாங்க. அவங்களுக்கு அந்த நகை என்பது ஆபரணம் அல்ல, நகை என்பது ஒரு ப்ராப்பர்ட்டி என்ற மனநிலையில கன்னிராசிக்காரர்கள் தங்கத்தை சேர்ப்பார்கள்.
தங்கம் அப்படிங்கிறது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தானே, இது இவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கு, நல்லா கால்குலேட்டிவாகவும் இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனாலும் இவங்களை விட்டு தங்கம் ஏன் சார் போகுது?
இவ்வளவு கணக்கு பார்க்குற ஆளுக வந்து எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நிறைய தீபாவளி சீட்டில் அந்த பணத்தை போட்டுட்டு தீபாவளி பண்டிகை அன்னைக்கு கண்கலங்குற ராசியெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியாக தான் இருக்கும். என்னையா இவ்வளவு கால்குலேட் பண்ணி இங்கே, ஏன்னா அவங்க வந்து திட்டம் போடும்போது சில நபர்கள் தெளிவான இடத்துல போடுறாங்க, சில பேர் வந்து அந்த குரு பாதகாதிபதியாக இருக்கும்போது எங்கே கொடுத்தா ஏமாற வைக்குமோ அங்கே கொண்டு போய் பணத்தை கட்ட வைப்பார். அதே மாதிரி தங்க நகை கடைகளில் சீட்டை போட்டுட்டு கரெக்டாக வர இன்னும் ஏறட்டும், விலை குறையட்டும் அப்படின்னே நினச்சிக்கிட்டே இருந்து இருந்து ஒரு கட்டத்தில் விலை உச்சமாகும் போது ஒரு மன அழுத்தத்துக்கு, ஒரு டிப்ரெஷனுக்கு அந்த நகையே இவர்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு இவங்களை கொண்டு போய் தள்ளுறதுக்கும் அந்த குரு காரணமாக அமைகிறார். நாலாம் இடத்து சுகஸ்தானாதிபதியாக குரு வர்றது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடத்து கலத்திர ஸ்தானாதிபதியாகவும் குரு பகவான் இவர்களுக்கு வர்றதுனால ஒரு வீடு, ஒரு வண்டி, ஒரு வாகனம் வாங்கி அதை பழுது பார்க்கறது, அதுக்கு நிறைய செலவுகள் வர்றது. பழைய வண்டியாக வாங்கிடுவாங்க, சரி புது வண்டி வாங்கினா நிறைய இஎம்ஐ பிரச்சனை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, இருக்கிற காசுக்கு வாங்கிட்டு போயிடுவோம்ப்பா, இருக்கிற நகையை வச்சுட்டு நமக்கு செகண்ட் ஹேண்டில் போதும்ப்பா, நம்ம இங்கே போயிட்டு வரோம், இங்கே வரணும்னு வந்ததுக்கப்புறம் தான் வினையே வைக்கும். அதுவரை நல்லா போயிட்டு இருக்கிற வண்டி வந்ததுக்கப்புறம் கழுத்தில் இருக்கிற செயினை கலட்டாமல் விடவே விடாது. அப்படி வண்டி படுத்துகிற பாடு கன்னிராசிக்கு அவ்வளவு செலவினங்களை கொடுக்கும். நாலாம் இடங்கிறது குரு இல்லையா, அது வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லையா, அப்போதைக்கு நல்லா ஓடிக்கிட்டு இருக்கிற மோட்டர் அப்போ தான் பிரச்சனையாகும். எந்த கரண்ட்டு மின்சார பொருட்களும் அப்போ தான் பழுதாகும். 4 காசு சேர்த்து நகையை வாங்கி வச்சோம்னா அந்த 4 காசு சேர்த்த நகை அடமானத்துக்கு போக வரை வீட்டில் செலவினங்கள் குறையவே குறையாது. வண்டி, வாகனம், மோட்டார் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாம் பழுது ஏற்பட்டு அதை சரி பண்ணுறதுக்கு இந்த நகையை கொண்டு வைக்கும் விதமான சூழ்நிலைகளை உருவாக்கும். நாலாம் இடங்கிறது தாயார் ஸ்தானம்ங்கிறதுனால இவங்க வாங்கி வந்ததுக்கப்புறம் அதுவரை அம்மா நல்லா படுத்திருக்கிறம்மா அப்போ தான் வந்து நோயாளி ஆவாங்க, வைத்திய செலவுகள் அதிகம் வரும். அந்த தங்கம் கழுத்தில் அணிய முடியாத அளவுக்கு, வீட்டில் வச்சிருக்க முடியாத அளவுக்கு வீட்டில் வைத்திய செலவினங்கள் அதிகமாக வரும். கன்னி ராசிக்கு ஐந்தாம் இட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு போய் நீச்சம்ங்கிற நிலையை பெறதுனால குழந்தையை பெற்றுக்கிறதுல, குழந்தைகள் ரொம்ப நாள் இல்லாமல் அதுக்கு வைத்திய செலவு பார்க்கறதுல, நகையை அடமானம் வைக்கிறது, அதுக்கு வட்டி கட்டுறது, பிறந்த குழந்தைக்கு வைத்திய செலவுகள் அதிகம் வர்றது, பிள்ளைகளுடைய படிப்புக்காக அதிகம் வர்றது, பிள்ளையை வந்து இடமாற்றத்துக்காக நகையை வச்சு படிக்க வைக்கிறது, நல்லா படிச்சுட்டு இருக்கிற பிள்ளை வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறானே அப்படின்னு சொல்லி நகையை அடமானம் வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பி அங்கே போய் பிள்ளை படிக்காமல் சித்திரவதைப்பட்டு திரும்ப அது ஊருக்கு வந்து நகையும் திருப்ப முடியாமல் பிள்ளையும் படிக்காமல் கஷ்டப்பட்டு ஆளாகிறது. இப்படி இந்த ஐந்தாம் இடத்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு நீச்சம் என்ற நிலையை பெறுவதனால இந்த குரு இவர்களை படுத்தி எடுத்து விடுவார். சரி, சப்போர்ட் சிஸ்டம் தான் பார்ட்னர் இருக்கிறாரே, ஏழாம் இடம் இருக்குதே, ஒரு தொழிலில் போடுவான் அப்படின்னு கன்னிராசிக்காரர்கள் நினைப்பாங்க. வீட்டில் இருக்கிற நகையை வச்சு என்ன பண்ண போகிறோம், ஏதோ ஒரு தொழிலில் போடுவான், 4 காசு கிடைக்கும்ல, சும்மா இருக்கிற நகை தூங்கிட்டு தானே இருக்குன்னு நினச்சி ஒரு பார்ட்னர் ஐடியா கொடுப்பார். ஏன்னா ஏழாம் இடங்கிறது பார்ட்னர், அது மனைவியாக கூட இருக்கலாம், கணவனாக கூட இருக்கலாம், அல்லது இவர்களுக்கு தெரியாமலே தொழில் கூட்டாளிகளிடத்திலே பணத்தை கொடுத்து நகைச்சீட்டையும் பத்திரமா ஒளிச்சு வச்சுக்கிட்டு வெளியே தெரியாம வட்டி மட்டும் கட்டிக்கிட்டு நகையை திருப்ப முடியாம வீட்டில் கேட்டா என்ன பதில் சொல்ல முடியும் தெரியாம திண்டாடக்கூடிய ஒரு ராசி kanni rasi. அப்ப இது மட்டுமா குரு பண்றாரு? குருவோட நட்சத்திரம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் சிக்கல் பண்றார். போற இடமெல்லாம் சைக்கிள் கேப்ல பூரா தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறார் ஐயா குரு அப்படிங்கிற மாதிரி இப்ப நான் சொல்லும்போது இவர்களுக்கு தெரியும். கன்னி ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல புதனுடைய வீட்டுல குருவினுடைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் இருக்கிறதுனால நகையில இருக்கிற காசை அடமானம் வச்சு ஷேர்ல போட்டா அப்படியே ஏறி இந்த தீபாவளியிலிருந்து அடுத்த பொங்கலுக்குள்ள அப்படியே உச்சத்துல நிக்குமான்னு நினைக்கும் போது ஜீரோவுக்கு வந்துடும். இந்த ஷேரு, ட்ரேடிங் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நகையை அடமானம் வைத்து பணத்தை இழக்க வேண்டியது வரும். நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, வேலையில் இருப்பாங்க, சொந்தமாக தொழில் செய்யறாம யாரா ஐடியா கொடுத்துருவாங்க. அந்த நேரம் நடக்கிற தசாபுத்திகள் மோசமாக இருக்கும். அப்போ போய் நகையை அடமானம் வச்சு ரொட்டேஷன் பண்ணுவாங்க. அல்லது இன்னொருத்தர் இவர்களுக்கு நகையை அடமானம் வைத்து பணத்தை கொடுத்துட்டு இவங்களை வட்டி கட்ட விட்டுருவாங்க. அப்படி தொழில் ரீதியாக அந்த குரு பகவானுடைய நட்சத்திரம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பிரச்சனையை கொடுக்கும். அதே புனர்பூச நட்சத்திரம் கன்னி ராசிக்கு 11ஆம் இடங்கிற லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருப்பனால லாபம் கருதி செய்த விஷயங்கள் எல்லாம் கன்னி ராசிக்கு நஷ்டமாக போகுது. பெரியப்பா உள்ள, சித்தப்பா உள்ள, பங்காளி பிரச்சனை, அவன் பிரச்சனை, இவன் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் சொல்லி நகையை கலட்டி கொடுத்துவிட்டு எத்தனையோ பிரச்சனைகளில் ஆட்பட வேண்டிய நிர்பந்தத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு குரு கொடுத்துறார். அது மட்டுமா, கன்னிராசிக்கு அந்த குருவினுடைய நட்சத்திரம் ராசிக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாத்துல இருப்பதனால கொடுத்த வாக்குகளை காப்பாத்துறாங்களா? ஏன்னா புதனுடைய அம்சம் பெற்றதுனால வாக்கு கொடுத்துட்டேன், அந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டேன், அந்த வைத்திய செலவை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன், அண்ணன் பிள்ளையை படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டேன், மனைவிக்கு வாக்கு கொடுத்துட்டேன், இதை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், இடம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு இந்த நகையை சும்மா இருந்து என்ன பண்ண போகுதுன்னு சொல்லி கலட்டி கொடுத்துட்டு அந்த கொடுத்த வாக்கால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ராசி kanni rasi. அது மட்டுமா, கன்னி ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சகத்துல சந்திரன் நீசம் பெறக்கூடிய வீட்டுல குருவினுடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் இருப்பதனால இவர்களுக்கு இளைய சகோதர பந்தத்தால் நகையை இழக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். செய்முறை செய்யலை, என் தங்கச்சிக்கு செய்முறை செய்யலை, தம்பிக்கு செய்முறை செய்யணும், செய்யலைன்னா என்னை ஒரு மாதிரி கௌரவ குறைவாக பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடனை உடனே வாங்கிக்கிட்டு இருக்கிற நகையை இழக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் கன்னிராசிக்கு இளைய சகோதரர்களால் ஏற்படும். செவ்வாய்ங்கிறது பூமிக்காரகனுடைய வீட்டில் இருக்கனால இருக்கிற நகையை வச்சு இடத்த வாங்கி விட்டு அந்த இடம் பல மடங்கு போகும்னு நினைச்சு வில்லங்க சொத்துல போய் வில்லங்கமா சிக்கிக்கக்கூடிய ராசி கன்னிராசிக்காரர்கள். அப்புறம் அந்த குரு பகவானுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால நோயை கொடுத்த ஐயா தங்கம் வந்ததுக்கு அப்புறம் லேசா ஒரு சின்னதா ஒரு காயம் பட்டுச்சியா, பெரிய சர்ஜரி வரையும் கொண்டு போச்சு, கொண்டு போய் நகையை விற்க வரையும் எங்களை விடவே இல்லையா, என்ன நேரத்தில் இந்த நகையை வாங்கிட்டு வந்தோமோ வந்ததுலேருந்து ஆஸ்பத்திரிக்காரனுக்கு தண்டமாக கட்டிக்கிட்டு இருக்கேன் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசிக்காரர்களை நம்ம பார்த்துருக்கோம். அதே குரு பகவானுடைய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ராசிக்கு 7ஆம் இடத்துல கலத்திர ஸ்தானத்துல இருக்கிறதுனால மனைவி கழுத்துல இருக்கக்கூடிய அந்த தங்கத்திற்கான தாலியை கூட கலட்டாமல் குரு பகவான் விடுவதே கிடையாதுங்கிற நிர்பந்தம் குரு பாதிப்பா இருக்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவான் கொடுத்து விடுகிறார். அதே போல மனைவிக்கும் குரு பகவானுடைய நிலை தோஷமாக இருக்கும் பட்சத்துல நோயை கொடுத்து கர்ப்பப்பை, யூட்ரஸ், திடீர்னு சம்பந்தமில்லாத அடிவயிறு சம்பந்தப்பட்ட ரோகங்களை கொடுத்து அதற்காக தங்க நகையை இழக்க வேண்டிய நிர்பந்தத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு குரு கொடுத்துறார்.
என்ன சார், இந்த கன்னிராசினியர்களுக்கு தங்கம் வாங்குறதுலயே இவ்வளோ பிரச்சனை இருக்கே, அப்போ ஒருவேளை உகந்த நாள்ல வாங்கணும் அப்படின்னா தங்கம் இவங்களுக்கு சேரும்ல?
நிச்சயமா. அதாவதுங்க, நம்மளுடைய பஞ்சாங்கத்துல தெளிவா கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம எல்லாரும் அட்சய திருதி அன்னைக்கு வாங்கினா பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறோம். அது மட்டும் முக்கியத்துவம் கிடையாது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான நாள், நட்சத்திரம், கிழமை, திதிகள்லாம் இருக்கு. அதுல நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும். அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி யோகத்தை கொடுக்கக்கூடிய சாதகமான நட்சத்திர நாட்கள்னு இருக்கு. நம்ம தாராபல நட்சத்திர சீரியஸ்ல கூட சொல்லிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில தேர்வு பண்ணும்போது இன்னும் சிறப்பானதாக இருக்கும். அஷ்டமி, நவமி, கரிநாள், சந்திராஷ்டம நாட்கள் இதெல்லாம் தவிர்த்துட்டு ஜென்ம நட்சத்திர நாளை தவிர்த்து இவர்களுக்கு உகந்த கிழமை அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசிக்கு சனிக்கிழமைகளில் தங்கம் வாங்கினால் தங்கம் சேரும் அப்படின்னு ஒரு சாஸ்திரம் இருக்கு. அதுலேயும் குறிப்பிட்ட நேரங்களில் குறிப்பிட்ட தெய்வங்களை வழிபாடு செய்ததுக்கு அப்புறம் அதற்கு ஒரு காணிக்கை எடுத்து வச்சு சேர்த்தோம்னு சொன்னா அந்த பணத்தை கொண்டு போய் தங்கம் வாங்கும்போது உங்களுக்கு சிறப்பான வளர்ச்சியும் தங்கத்தால் வரக்கூடிய சிக்கல்கள் நிவர்த்தியாகும்.
இவங்க தங்கம் வாங்குறதுக்கு உகந்த நாள் சொன்னீங்க சார், உகந்த நேரம் சொல்லுங்க.
அதாவது இவர்களுக்கு சனிக்கிழமை அன்று காலையில 6 to 7:30 அந்த நேரத்துல தங்கம் வாங்கலாம். அந்த நேரத்துல தங்கம் வாங்க போக முடியல, கடை திறக்கல, தெரிஞ்ச ஆளா இருந்தா முன்னவே சொல்லி வைக்கலாம். இல்லைன்னா அந்த நேரத்தில் தங்கம் வாங்குவதற்கான பணத்தை சுவாமியின் படத்தின் முன்னாடி எடுத்து வைத்து அதுக்கப்புறம் வாங்க போகும்போது சேர்த்து எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திரம் சொல்லுது.
சரி, தங்கம் வாங்குறதுக்கு வழி சொல்லிட்டீங்க சார். ஆனா அதுக்கு வந்து பணம் வேணும்ல, அதுக்கு என்ன பண்ணணும்?
நிச்சயமா பணம்ங்கிறது நம்ம நீங்க என்ன தங்கம் வாங்க ஆசைப்படுறீங்களோ அதை முழுசுமா பணத்தை சேர்த்து தாங்கிறது இல்லை. அந்த நாள் நட்சத்திரத்துல அது வாங்குறதுக்கான ஒரு ரூபாய் நாணயத்தை கூட நீங்க சுவாமி பாதத்துல வச்சு நான் சொல்ற பூஜை முறைகளில் சேர்க்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு நிச்சயமா தொடர்ச்சியா பணம் சேர்ப்பதற்குண்டான சூழ்நிலைகள் அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறதான். அந்த தெய்வ வழிபாடுகள் மந்திரங்களை சொல்லும்போது ரொம்ப சிறப்பானதாக அடுத்தடுத்து அந்த பணம் வந்து வைத்திய செலவுக்கு போயிடாம தேவையில்லாத விஷயங்களுக்கு போகாம நீங்க என்ன நோக்கத்தோட சேர்க்கிறீங்களோ அந்த நோக்கத்துக்கு போய் பூரணமா சென்று அடையும்.
இவங்க எந்த சுவாமிகிட்ட எடுத்து வைக்கணும், எந்த நேரத்துல எடுத்து வைக்கணும் சார்?
நிச்சயமா கன்னி ராசிக்காரர்களுக்கு சனிக்கிழமை தங்கம் வாங்க உகந்த நாள்னு சொல்லியிருக்கோம். அந்த ராசிக்கு 5ஆம் இடத்து பூர்வ புண்ணியாதிபதி சனி பகவான் இவர்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல தனஸ்தானத்துல வந்து உச்சமும் பெறுகிறார். இவங்க தனஸ்தானத்துல துலாத்துல சுவாதி நட்சத்திரத்துல லட்சுமி நரசிம்மர் இவர்களுக்கு அவதரித்தார். லட்சுமி தேவி தான் தங்கத்தை வந்து உங்களுக்கு அழகா அப்படியே காசோட கொடுக்கக்கூடிய ஒரு மகாலட்சுமியா இருக்கிறாங்க. ஆக இவர்கள் வந்து ஒரு நல்ல சனிக்கிழமை அன்று சுக்கிர பகவானுடைய ஓரை என்று சொல்லக்கூடிய 10 to 11, அதுல குறிப்பா வந்து உங்களுக்கு 10 மணிலிருந்து 10:30 வரை, குறிப்பா அதுல வந்து 10 மணிலிருந்து 10:30 வரை ராகு காலம் இருக்கும். அதனால அதை விட்டுட்டு 10:30க்கு மேல 11 மணிக்குள்ள அந்த அரை மணி நேரத்திற்கு முன்பாக லட்சுமி நரசிம்மரை போய் தரிசனம் பண்ணணும். வெறுங்கையில போகக்கூடாது. தாமரையும் துளசியும் வாங்கி கொண்டு போய் தாயாரையும் லட்சுமி நரசிம்மரையும் வழிபாடு செய்து அங்கே கொடுக்கக்கூடிய பூஜை பிரசாத பொருள்களை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு அந்த துளசியோட தாமரை இதழோட சேர்த்து அழகான ஒரு நல்ல வெண்கல கிண்ணத்துல அதை வைத்து காசு 1 ரூபாய் நாணயத்தை வைத்து சேர்க்க ஆரம்பிக்கும் போது இவர்களுக்கு தொடர்ச்சியாக பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த நகையை வாங்குவதற்கு உண்டான சூழ்நிலைகள் இவர்களுக்கு உருவாகும்.
சார், தங்கத்துக்கு வந்து குருஹோரை தானே சொல்லுவீங்க, ஆனா இந்த கன்னிராசினியர்களுக்கு மட்டும் சுக்கிரஹோரை சொல்றீங்களே, ஏன்?
தங்கத்திற்கு குரு பகவான் ஆதிக்கமாக இருந்தாலும் அதை ஆபரணமாக அணிந்து கொள்வதற்கு சுக்கிரனோட தயவு வேணும். கன்னிராசிக்காரர்களுக்கு தான் குரு இத்தனை இடத்துல உட்காந்து பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. லக்னத்திற்கு சாதகமாக இருந்தால் தப்பிச்சுக்கலாம். ராசி லக்னத்துக்கு ரெண்டுக்கும் பாதகமாக இருந்தால் குரு பகவானை விட இவர்கள் ராசிக்கு 2ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதி, 9 கூடிய பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய ஓரையை பயன்படுத்தி கொள்ளும் போது குருவோட அருள் இவர்களுக்கு தானாகவே கிடைத்துவிடும்.
சரி சார், இவங்க வந்து அடமானம் வச்ச தங்கத்தை மீட்கணும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும்?
எங்க கன்னிராசிக்காரர்களுக்கு நகை வாங்குறதுக்கு 1008 பிரச்சனை இருந்தாலும், வாங்கின நகையில் 1008 பிரச்சனை இருந்தாலும் அதை நல்ல நேரம் குறித்து தெய்வத்தை வழிபாடு செய்து வாங்கும் பொழுது வெற்றி கிடைக்கும்னு சொல்றோம். இவர்களுக்கு சனி பகவானுடைய நாள் வந்து உகந்த நாள்னு சொல்றாங்க. சனிக்கிழமை கண்டாலே ஐயோ சனிக்கிழமையா அப்படிம்பாங்க. ஆனா கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பெருக்கு, சனி பகவானுடைய அருள் பூரணமா அவர்களுக்கு கிடைக்கும். கன்னிராசிக்காரர்கள் அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையை மீட்பதற்கு காசு வேணும். அதற்கு பூரா காசு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து நகையை மீட்க முடியுங்கிற சூழ்நிலை இருந்தாலும் கூட அதற்கு வாங்குவதற்கு மீட்பதற்கு ஒரு துளி பணமாவது நம்ம சேர்க்க ஆரம்பிச்சோம்னா தொடர்ச்சியாக அதுக்கு வந்து சேர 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 அப்படியே உங்களுக்கு திரும்பக்கூடிய ஒரு வாய்ப்புகள், திருப்பக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அப்ப இந்த ராசிக்காரர்களுக்கு கால பைரவருடைய வழிபாடு என்பது ரொம்ப சிறப்புகளை தரும். அதுலேயும் குறிப்பா சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் அவருடைய வழிபாடுங்கிறது கன்னி ராசிக்காரர்களுக்கு இழந்த நகையை, அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையை மீட்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கும். பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் இட்டு வழிபாடு செய்து வர வேண்டும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பைரவருக்கு சொர்ண ஆகர்ஷண பைரவர்கிட்ட போய் நெய் தீபம் ஏற்றி சிவப்பு அரளிப்பு மாலை சாற்றி சிவப்பு வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்து எனக்கு நகையை மீட்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி பைரவர் சன்னதியில மஞ்சள் கலந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சு எடுத்துட்டு வந்து வீட்டில் பூஜை அறையில வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கும் போது ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருடைய படத்தை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு தங்கத்தை திருப்புவதற்கான சூழ்நிலைகளை கன்னிராசிக்காரர்களுக்கு பைரவர் உருவாக்கி கொடுப்பார். எல்லாவற்றையும் காக்கக்கூடிய அந்த காசியையே காக்கக்கூடிய பைரவரான அம்சம் உங்களுக்கு இருப்பதனால, அவருடைய துணை உங்களுக்கு இருப்பதனால கன்னிராசிக்காரர்களுக்கு பைரவரை வழிபாடு செய்யும் போது மிகப்பெரிய நல்ல பலன்கள் இவர்கள் வாழ்நாளில் கிடைக்கும்.
சிறப்பு. தங்கம் வாங்கணும் அப்படின்னா குருவினுடைய அருள் வேணும், குரு பகவானுடைய அருள் வேணும் இல்லையா? அப்போ இவங்க வழிபட வேண்டிய குரு ஸ்தலம் எங்க இருக்கு சார்?
நிச்சயமா குரு பகவான் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், யோக நிலையில் தியான நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, ரெண்டுமே குரு பகவானுடைய நல்ல அற்புதமான அருள் தான். சிவபெருமானுடைய அம்சம்தான் அந்த தட்சிணாமூர்த்தி இல்லையா? ஆக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள் நிறைய இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் யோக நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் வியாழக்கிழமைகளில் சென்று முல்லைப்பூ சமர்ப்பித்து தரிசித்து வர வேண்டும் எல்லா ராசிக்காரர்களுமே. அதில் மதுரை மாவட்டம் சோழவந்தானுக்கு அருகில் குருவித்துறை அப்படின்ற இடத்துல ஒரு குரு பகவானுடைய ஸ்தலம் அற்புதமாக இருக்குது. அதே போல் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பக்கத்தில் திருப்பத்தூர் பக்கத்தில் பட்டமங்கலம் அப்படின்ற இடத்துல குரு பகவானுடைய ஸ்தலம் அற்புதமாக இருக்குது. அன்னை மீனாட்சியும் சிவபெருமானும் இருக்கக்கூடிய அற்புத ஸ்தலம். அதே போல் சென்னையில் இருக்கிறவங்க திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் சிவபெருமானையும் தரிசனம் செய்வது இவர்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய நலனை கொடுக்கும். அதே நேரத்தில் அரக்கோணம் பக்கத்தில் தக்கோலத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை கும்பிடலாம். அதே நேரத்தில் தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கிறவங்க புளியாரை அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபாடு செய்யலாம். திருப்பட்டூர் பிரம்மாவையும் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க தரிசனம் செய்யலாம். லால்குடி அப்படின்ற இடத்துல சப்த ரிஷீஸ்வரருடைய ஸ்தலம் இருக்கு. நவக்கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய ஸ்தலம். அதில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் திருச்சியில் இருப்பவர்கள் சென்று தரிசனம் செய்யலாம். அதே நேரத்தில் கோயம்புத்தூர் திருப்பூர் பக்கத்தில் இருக்கிறவங்க அவிநாசியில் இருக்கக்கூடிய லிங்கேஸ்வரருடைய ஜோதிலிங்கேஸ்வரருடைய ஸ்தலத்தில் போய் வழிபாடு செய்து அங்கிருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை குரு பகவானை வழிபாடு செய்யலாம். ஒசூர் பக்கத்தில் இருக்கிறவங்க ஒசூர்ல சந்திர சூடேஸ்வரருடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை இவர்கள் வழிபாடு செய்யலாம். இப்படி அவரவர்கள் மாவட்டத்திற்கு தகுந்த இடங்களை நம்ம அன்பு நேயர்கள் போய் வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லோருக்கும் பயன் தரும் விதமாக உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஸ்தலங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. பார்க்குற எல்லோரும் போய் பலன் பெறட்டும். என்னதான் இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு குரு வந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட அவருடைய பார்வை பலன் வந்து நன்மையான பலன்களை இவர்களுக்கு கொடுத்தே தீரும். அப்போ சோதிக்கிற கடவுள்கிட்ட போய் என்னை சோதிக்காத, நல்லதை கூடியா அவ்வளோ போட்டு கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டோம்னா நிச்சயம் அந்த குரு வந்து அவருடைய பார்வை பலனால உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார். நேருக்கு நேராக நின்று குருவை நேராக தரிசித்து ஐயா எனக்கு நல்லதை கொடுங்கன்னு நீங்கள் வேண்டிக்கலாம். உங்கள் வீட்டிற்கு உங்கள் ஊரிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாடல் பெற்ற குருவை கூட நீங்கள் கும்பிடலாம். சிவஸ்தலங்களில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதுக்காகத்தான் நம்ம அந்த கோவில்லாம் கொடுக்குறோம். இது எது உங்கள் மாவட்டத்திற்கு அருகில் இருக்குதோ அங்கே போய் நீங்கள் வழிபாடு செய்வது கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே நம்ம பணத்தை இழந்திருக்கிறோம், கஷ்டத்தில் இருக்கிறோம், அங்கே போங்க இங்கே போங்கன்னு உங்களை அலைக்கழிப்பது என்னுடைய நோக்கம் இல்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய குருவை கும்பிடும் பொழுதே உங்கள் பக்கத்தில் குரு வந்து நின்று விடுவார்.
நிஜமா ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். அலைக்கழிக்க கூடாது அப்படின்னு சொன்னீங்க. அவங்கவுங்க பகுதிகளில் இருக்கக்கூடிய குருஸ்தலம் வந்து நீங்க நிறைய சொல்லியிருக்கீங்க. எது பக்கத்துல இருக்கோ அவங்க போயிட்டு வழிபாடு பண்ணி கன்னிராசினியர்களுக்கு இந்த தீபாவளியிலிருந்தே நிறைய தங்கம் அவங்களுக்கு சேரணும், அடமானம் வைத்திருக்கக்கூடிய தங்கம் அவங்க வந்து மீட்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கலாம் சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.